வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கான ஜூன் மாதம் 2025 எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் நல்ல பொட்டன்ஷியல் இருக்கிற ஒரு மாதம்னு சொல்லலாம். புதன் ராசிக்கு அதிபதி. இந்த மாதம் செவ்வாய் சுக்கிரன் ஒரு காம்போவாக டிரான்சிட் ஆகுறதுனால ஒரு பெரிய டெசிஷன்ஸ் எடுக்கிற சூழ்நிலை வரும். வேலை தொழில்னு எந்த பகுதியில் இருந்தாலும் முன்னேற்றத்திற்கான சின்ன வாய்ப்பு கிடைக்கும். ஒர்க்கிங் ப்ரொஃபஷ்னல்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் சில கன்ஃபியூஷன்ஸ் இருந்தாலும் 10ஆம் தேதிக்கு அப்புறம் கிளாரிட்டி வரும். 17ஆம் தேதிக்கு ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஃப்ரீலான்சர்ஸ்க்கு, கண்டென்ட் க்ரியேட்டர்ஸ்க்கெலாம் வந்து நியூ ஆஃபர்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. யூஸ் பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப்பர் க்ரோத் வரும். 12, 16, 21 இதெல்லாமே வந்து உங்களுக்கு லக்கி டேட்ஸு. ஸோ இதில் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க வேலைக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆக சான்ஸ் இருக்குது. மிதுன ராசிக்கு ஜூன் மாதம் பாதியில் பணம் வந்ததும் போனதும் மாதிரி தான் இருக்கும். ஒரு பெரிய அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்ஸ் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே மாதிரி ஒரு ரிலீஃப் ஃபண்டும் வரும். மியூச்சுவல் ஃபண்ட், கிரிப்டோவில் ஆல்ரெடி ஏதாவது போட்டிருந்தீங்க அப்படின்னா பெனிஃபிட்ஸ் நிறையா வந்து கிடைக்கும். குடும்பத்தில் நிறைய கம்யூனிகேஷன்ஸ் ஏற்படும். சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் விஷயத்தில் சப்போர்ட் அவசியம். நாளைக்கு எக்ஸாம் ரிசல்ட்டும் மோட்டிவேஷனும் கொடுங்க. 20ஆம் தேதி பிறகு உறவினர்கள் மேலே கோபம் வரலாம், கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை ஃபேமிலியில் பெரியவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சின்ன பரிகாரம் மாதிரி எடுத்துக்கோங்க. லவ்வர்ஸ்க்கு ஜூன் மாதம் பொழுதுபோக்கு மாதம் போல தான். லைக் ஷார்ட் ட்ரிப்ஸு, கிஃப்ட்ஸு எல்லாமே வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. சிங்கிள்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டு ஃப்ரெண்ட் விட்டு ஒரு வைப் வரும். ஸோ திருமணமானவர்கள் ஸ்பௌஸ் மேலே பேசுகிற வார்த்தைகள் தேவையாக டபுள் செக் பண்ணுங்கள். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராக்ரஸ் வரலாம். பிளான் பண்ணி படிக்கிறவங்களுக்கு 100% ரிசல்ட் வரும். அப்ராட் ஹையர் ஸ்டடீஸ் ட்ரை பண்ணுங்கள். டாக்குமெண்ட்ஸை நன்கு ப்ரிப்பேர் பண்ணி வைங்க. கவர்மெண்ட் செக்யூரிட்டி ஸ்க்ரூட்டினிட்டி அதிகமாக இருக்கும். துர்க்கை அம்மன் டெய்லி 3 முறை வந்து தியானம் பண்ணுறது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் ஜூன் மாதம் விஷ்ணு ஸ்லோகங்கள் சொல்ல ஆரம்பித்தா மனம் ஸ்திரமாக இருக்கும். ஓம் நமோ நாராயணாய 108 முறை சாண்டிங் பண்ணுங்கள். ஆங்ஸைட்டி குறையும். பச்சை நிற கம்பளி, டவல் இதெல்லாமே வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லக்கி கலர். அண்ட் இப்போ வந்து உங்களுக்கு சொன்னது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கான அடுத்தடுத்து என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அஸ்ட்ராலஜி சைடு அப்படின்றத வந்து கமெண்ட்லேயும் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து நம்ம கவர் பண்ணலாம். Thank you so much.